R S S அமைப்பு பல தடைகளை தாண்டி நூறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதாக மோகன் பாகவத் பெருமிதம் தெரிவித்துள்ளார். R S S அமைப்பின் நூற்றாண்டையொட்டி சென்னை திருவான்மியூரில் வருங்காலத்தை நோக்கிய பார்வை என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் R S S தலைவர் மோகன் பாகவத் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், R S S அமைப்பு பல தடைகளை தாண்டி நூறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்து சமூக மக்களின் ஊக்கத்தினாலே இது சாத்தியமானது என்றும் அவர் கூறினார். வலிமையான வளமான பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ்-இன் கொள்கை என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் அனைவரின் மனதிலும் தேசப்பற்றை உருவாக்க வேண்டும் என்பதே R S எஸ்-இன் நோக்கம் என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், குழந்தைகளுக்கு பெற்றோர் தாய்மொழியை சொல்லித்தர வேண்டும் என அறிவுறுத்தினார்.
The Sangha work has completed its hundred years. And uh, it was thought that should, there should be an extensive outreach, because though Sangha name R S S is now famous world over, but what work exactly Sangha is doing is not much clear. Whatever people talk about Sangha, for or against, is not much based on facts. The perceptions are created and people see Sangha through the through those perceptions. Or even if they want to seek some information, they seek it from secondary sources. If they want to know something about Sangha, they will go to Wikipedia. Now all information in Wikipedia is not correct. So it is necessary that people should know Sangha authentically and factually.
தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள R S S தலைவர் மோகன் பாகவத் நாளை திருச்சியில் உள்ள அமைப்பு நிர்வாகிகளுடன் கலந்துரையாடுகிறார். சென்னையில் இருந்து ரயில் மூலம் திருச்சி செல்லும் மோகன் பாகவத் உறையூரில் உள்ள R S S அலுவலகத்திற்கு செல்கிறார். அங்கு தமிழக அளவிலான R S S நிர்வாகிகளை சந்தித்து கலந்துரையாடுகிறார்.
இதனைத் தொடர்ந்து பிற்பகல் மூன்று மணிக்கு சமயபுரம் எமரால்ட் மஹாலில் நடைபெறும் நிகழ்வில் கல்வியாளர்கள் மற்றும் சாதி மத தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாளை திருச்சியில் தங்கும் மோகன் பாகவத் டிசம்பர் பதினொன்றாம் தேதி காலை விமானம் மூலம் பெங்களூரு புறப்பட்டுச் செல்கிறார். மோகன் பாகவத்தின் வருகையை முன்னிட்டு திருச்சியில் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.